ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் செஞ்சது சின்ன சின்ன க்யூபாக செஞ்சோமா? இன்றைக்கி செய்கிறது Gigaminx, அதுவும் ஃபைவ் பை ஃபைவ். சரியா? இந்த ஆங்கிளில் சேர்க்கணும். சரியா? இதோட ஸ்டெப்ஸ் என்னங்கிறத மட்டும் இப்போ சொல்லி கொடுத்துட்றேன். ஓகே, எந்தெந்த ஸ்டெப்பை ஃபஸ்ட்டு செய்யணும், செகண்ட் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். ஸ்டெப்பை மட்டும் இப்போ கொஞ்சம் அறிமுகப்படுத்தி காட்டுறேன். அதுக்கப்புறம் ஃபுல் க்யூப் செய்கிறத பொறுமையாக செய்வோம். வீடியோ லென்த்தாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு பார்ட்டாக செய்யலாம். ஓகேவா? ஓகே. இந்த க்யூபில் டுவெல் கலர், டுவெல் கலர்னால் எப்படி? சிக்ஸ் கலரு ஸ்கொயரில் இருக்கிறதுல டுவெல் கலர் இருக்கும். ஓகேவா? இதில் டுவெல் கலர் பார்த்துங்க. இதோட ஆப்போசிட் கலர் தெரியணும். அப்போ இதோட ஆப்போசிட் கலர் என்னங்கிறது தெரியணும். இப்போ பர்பிள் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டு பிங்க்கு. க்ரீன் இருக்குது, அதோட ஆப்போசிட்டு டார்க் க்ரீன். ரெட் இருக்குது, அதோட ஆப்போசிட்டு ஆரஞ்சு. எல்லோ அதோட ஆப்போசிட். இந்த டுவெல் கலரோட ஆப்போசிட் தெரிஞ்சால் தான் சேர்க்க முடியும். சேர்க்கக்கூடிய முதல் ஸ்டெப் என்னென்னா, ஸ்டெப்ஸை பாருங்கள், நோட் பண்ணிட்டு வாங்க. சரியா? முதல் ஸ்டெப் ஃபஸ்ட்டு இந்த எட்ஜ் எல்லாமே சேர்க்கணும். புரியுதா? இந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், இந்த எட்ஜ் எல்லாமே சேர்க்கணும். அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப்பு என்ன சேர்க்கணுன்னா, இந்த எட்ஜுக்கு பக்கத்தில் சின்ன பீஸ் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே சேர்க்கணும். முடிஞ்சா ரெண்டு ஸ்டெப். அடுத்து மூணாவது ஸ்டெப்ஸ் எதுனா, இந்த எட்ஜு இருக்குல்ல, இந்த கார் இந்த கார்னரில், அப்போ இந்த மூணு பீஸையும் ஒன்று சேர்க்கணும். புரியுதா? இப்போ எப்படி மூணு ஒன்று சேர்ந்துருக்கு, புரியுதா? இங்கே பாருங்கள், இப்போ இது மூணு ஒன்று சேர்ந்துருக்கா? இப்போ சென்டர் சின்னதாக இருக்குது, அப்புறம் இது மாதிரி ஒன்று சேர்க்கணும். அதுக்குண்டான ஸ்டெப்ஸை மட்டும் சொல்லிக் கொடுப்போம். ஓகே, எப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ சிம்பிளாக கலைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பீஸை இங்கே சேர்க்கணும். அதே போல் இது எல்லாம் ஆப்போசிட் மாதிரி இருக்குது. ஸோ எப்படி சேர்க்கணுன்னா அதை மட்டும் சொல்கிறேன். ஓகே, செய்வோமா?
இப்போ கீழே வச்சுருக்கேன், அதே போல் இந்த டாப்பில் இது கீழே வச்சுருக்கேன். இப்போ இந்த பீஸை இங்கே சேர்க்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த லைனை மட்டும் மேலே கொண்டு போகிறோம், ஓகேவா? அடுத்து இந்த லைனை ஸ்பாட் இடத்த மாற்றுறோம், மாற்றிட்டோமா? அடுத்து இந்த லைனை மேலே கொண்டு போகிறோம், இங்கே வந்துருச்சா? இப்போ இதை அப்படியே ரிவர்ஸில் செய்யணும். இப்போ செஞ்சதை இங்கே வந்துருச்சா? அடுத்து இந்த லைனை கீழே கொண்டு வாங்க, அப்புறம் இதை மேலே கொண்டு போயிட்டு இதை கீழே கொண்டு வாங்க. சரியாயிடுச்சா? இதை ஃபஸ்ட்டு டாப் திருப்பணும் தெரியுமா? அது சரி பண்ணிடணும். இப்போ இங்கே இருந்த பீஸு இங்கே போயிடுச்சு, இங்கே இருந்த பீஸு இங்கே வந்துடுச்சு. அவ்வளோதான், சிம்பிள், இதே தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை கியூபுக்கு ஹெட் யாரு, மாஸ்டர் யாரு? இதான் த்ரீ பை த்ரீ தான், ஓகேவா? இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக செஞ்சு போக செய்யறது ஃபைவ் பை ஃபைவ் Gigaminx, ஓகேவா? இப்போ பாருங்க, பசங்க கலைச்சு கொடுப்பாங்க. இதுல என்னென்ன ட்ரிக் இருக்கு, எப்படி சேர்க்கணுங்கிற வழிமுறையை இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேவா? கலப்பம் பாருங்க, கலர்ச்சி ஐ இப்போ இதை செய்வோம், செஞ்சு ஈஸியான வழி சொல்லி கொடுப்போம், ஓகேவா? எல்லா ஃபார்மும் இதுக்குள்ள தான் இருக்கும், சரியா? த்ரீ பை எத்தனை இந்த கியூப் இருக்கலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. ஏ டு ஜெட் ஃபார்முலா இதில் தான் இருக்கு, இதுல தான் நம்ம ஃபார்முலா எழுதணும், ஓகேவா? நம்மளே கலக்கணும். கலைச்சாச்சு. இது இன்னும் ஃபுல்லாக கலைக்கிறது, கலைச்சி வைப்பாங்க பசங்க. அப்போ நம்ம செய்வோமா? ஓகேவா?